அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
போன வாரம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில முதல் கேள்வியாக
அதிகமான யானைகள் எந்த கண்டத்தில் உள்ளன என்று அமைந்தது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur Gnanam Nagar, Rajeswari Neyveli, Kannan Neyveli, Gnanam Selvi Trichy, Revathi K K Nagar, Parthiban Urapakkam, Usha Muthuraman Madurai, Prameela Tamilselvan Chennai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi, K V Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ஞானமுத்துராஜ் மதுரை. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா யானைகள் ஆசிய யானைகளை விட உருவத்தில் பெரியவை. பெரிய காது மடல்களை கொண்டுள்ளன. ஆப்பிரிக்கா யானைகளில் ஆண் பெண் இரண்டும் தந்தங்களை கொண்டுள்ளன. ஆனால் ஆசிய பெண் யானைகளில் தந்தம் அரிதாகவே காணப்படுகிறது. இரண்டாவது கேள்வி, மோட்டார் படகின் வேகத்தை அளவிட உதவுகிறது என்ன என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur Gnanam Nagar, Rajeswari Neyveli, Kannan Neyveli, Gnanam Selvi Trichy, Revathi K K Nagar, Parthiban Urapakkam, Usha Muthuraman Madurai, Prameela Tamilselvan Chennai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi, K V Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ஞானமுத்துராஜ் மதுரை. இந்த கேள்விக்கான சரியான பதில் டக்கோமீட்டர். டக்கோமீட்டர் என்பது ஒரு இயந்திரத்தின் சுழற்சி வேகம், அதாவது RPM அல்லது ஒரு பொருளின் வேகம் ஆகியவற்றை அளவிட பயன்படும் ஒரு கருவியாகும். டக்கோமீட்டர் இயந்திரங்கள், மோட்டார்கள், டிரைவிங் போன்றவற்றுள் சுழலும் பாகங்களின் வேகத்தை அளவிட பயன்படுகிறது. மூன்றாவது கேள்வி, காஸ்மிக் கதிர்களை கண்டறிந்தவர் யார் என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur Gnanam Nagar, Rajeswari Neyveli, Kannan Neyveli, Gnanam Selvi Trichy, Revathi K K Nagar, Parthiban Urapakkam, Usha Muthuraman Madurai, Prameela Tamilselvan Chennai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi, K V Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ஞானமுத்துராஜ் மதுரை.
இந்த கேள்விக்கான சரியான பதில் விக்டர் ஹேஸ். 1912ஆம் ஆண்டு பலூன் பரிசோதனைகளில் விக்டர் ஏஸ் என்பவரால் காஸ்மிக் கதிர்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதற்காக அவருக்கு 1936ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. நான்காவது கேள்வி, முகமது அலியை தோற்கடித்த ஒரே குத்துச்சண்டை வீரர் யார் என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur Gnanam Nagar, Rajeswari Neyveli, Kannan Neyveli, Gnanam Selvi Trichy, Revathi K K Nagar, Parthiban Urapakkam, Usha Muthuraman Madurai, Prameela Tamilselvan Chennai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi, KV Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ஞானமுத்துராஜ் மதுரை. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஜோ ஃப்ரசிரியர். 1971ஆம் ஆண்டில் முகமது அலியை தோற்கடித்த முதல் குத்துச்சண்டை வீரர் ஜோ ஃப்ரேசியர் ஆவார். ஐந்தாம் கேள்வி ஒரு விடுகதையாக அமைந்தது. கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அவன் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur Gnanam Nagar, Rajeswari Neyveli, Kannan Neyveli, Gnanam Selvi Trichy, Revathi K K Nagar, Parthiban Urapakkam, Usha Muthuraman Madurai, Prameela Tamilselvan Chennai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi, KV Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ஞானமுத்துராஜ் மதுரை. இந்த கேள்விக்கான சரியான பதில் நிழல். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது நிழல். ஆறாவது கேள்வி, ஒரு பிரபலத்தின் புகைப்படம் காண்பிக்கப்பட்டிருக்கும். அந்த நபர் யார் என்றால் பிரீத்திகா யாஷினி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur Gnanam Nagar, Rajeswari Neyveli, Kannan Neyveli, Gnanam Selvi Trichy, Revathi K K Nagar, Parthiban Urapakkam, Usha Muthuraman Madurai, Prameela Tamilselvan Chennai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Mary Cecilia Roche Cuddalore, Mylai Pattabi, KV Jayaseelan ஆசிரியர் கொடமாண்டப்பட்டி, ஞானமுத்துராஜ் மதுரை. பிரீத்திகா யாஷினி இந்தியாவில் காவல்துறை அதிகாரியாக பொறுப்பேற்ற முதல் திருநங்கை பெண்மணி. இந்தியாவின் தமிழ்நாட்டில் முதல் திருநங்கை பெண் சப் இன்ஸ்பெக்டர் ஆனார். அடுத்த வாரத்திற்கான முதல் கேள்வி, கேபிள் காரை கண்டுபிடித்தவர் யார்?
இரண்டாவது கேள்வி, இசைக்கருவிகளில் ராணி என்று அழைக்கப்படும் இசைக்கருவி எது? மூன்றாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய தேவாலயம் எங்கு அமைந்துள்ளது? நான்காவது கேள்வி, பெருங்காயம் தயாரிக்க உதவும் பால் எந்த செடியிலிருந்து எடுக்கப்படுகின்றது? ஐந்தாம் கேள்வி, யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும், அது என்ன?
அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும். அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.